ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. ஒரு சிலர்கிட்ட எல்லாம் நம்ம ஒரு சில வேலைகளை வந்து தெரியாமல் எடுத்திருப்போம். அந்த வேலையை ஏன் எடுத்தோன்றதை வந்து நம்ம எப்படி அனலைஸ் பண்ணுவோன்னா, அந்த வேலையை சொல்லி நம்ம முடிக்கிறதுக்குள்ள ஆயிடுச்சா ஆயிடுச்சா நடந்துச்சா முடிஞ்சிச்சா எப்போ முடிப்பீங்க, நம்ம சொல்லியிருப்போம் இந்த டேட்டு இந்த டைம்னு, ஆனால் எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் இன்னுமா நடக்கலை, இந்த கொஸ்டின் எல்லாம் கேட்டுக்கிட்டே நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம என்ன நினைப்போம்னா, ஏன்டா இந்த ஆள் வேலையை போய் நம்ம எடுத்தோம், சே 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 இதுக்கு எடுக்காமலே இருந்திருக்கலாம் போலயே அப்படின்னு ஒரு மைண்ட் தாட்டுக்கு வரும். ஸோ இந்த யாருக்கு நம்ம இந்த ஒரு யோசிக்கிறோம் இல்லையா, எதுக்காக நம்ம இவருடைய வேலையை எடுத்தோன்னு, அந்த எதுக்காகன்னு சொல்ல அந்த ஒரு பர்சன் இருக்கார் இல்லையா, அவரோட சார்ட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கும். ஏன்னா ஒரு ஸ்பீடை கொடுக்கும், ஒரு ஒரு அவசர கொடுக்கமான ஒரு தன்மையை அவங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய் ராகு காம்பினேஷன் உள்ள ஜாதகத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது உடனே நடந்துடணும். அது ஆப்போனண்ட்டில் இருக்கவங்க எந்த ஒரு கண்டிஷனில் இருக்காங்க, அவங்களோட சுச்சுவேஷன் என்ன, எதையும் யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ உடனே நடந்துடணும், அப் இப்போவே நடக்கணும், இப்போவே நடக்கணும். ஒரு படத்தில் சொல்லுவாங்க பாருங்க, இப்போ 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 ராமசாமி, அந்த கதை தாங்க அவங்களுக்கு. இப்போவே நடந்துடணும், உடனே நடந்துடணும், எப்படியாவது நடந்துடணும். இந்த கான்செப்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு காம்பினேஷன் உள்ளவங்க தான் இருப்பாங்க. ஸோ உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இது போல் ஒரு அமைப்பு இருக்கும் இருந்ததுன்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ உடனே உடனே நடக்கணும், இல்லைன்னா காட்புன்னு கத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ள ஜாதக அமைப்புகள் எல்லாமே வந்து எப்படி கையாள வேண்டும் அப்படின்றது வந்து நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ ஜென்ம ஜாதகத்தில் செவ்வாய் ராகு எந்த அமைப்பில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளே நம்பருக்கு ஜோதிட ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம.